நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை புரட்சியாளர்களை, நான் குருதிக்கொடை பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் Kovai N T K Mohammed Ilyas பேசுகிறேன். உடலால், பொருளால், பணத்தால், குணத்தால் நாம் செய்திடும் ஒவ்வொரு உதவிகளும் நன்மைகளும் யாவும் மறதியாகவும் கழிவாகவும் நம்மை விட்டு மறைந்துவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஒருவருக்கு உயிர் வாழ கொடுத்திடும் குருதி என்னும் இரத்தமானது இவர் இறந்துவிட்டாலும் அவர் கொடுத்த குருதி என் உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற பெருமையை மான தமிழ் மக்களாகிய நாம் நிலைநாட்டிட வேண்டும். அதற்கு மேதகுவே பிரபாகரன் பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நாளை சரியாக காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை போடி நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை பாசறை மற்றும் மதுரை ராஜாஜி மருத்துவமனை இணைந்து நடத்தும் குருதிக்கொடை முகாமிற்கு மான தமிழ் மக்களாகிய நாம் குருதியை கொடுக்க மறவாது மறந்தும் இருந்திடாது வருக வருக என அழைக்கின்றோம். நன்றி. நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை புரட்சியாளர்களை, நான் குருதிக்கொடை பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் Kovai N T K Mohammed Ilyas பேசுகிறேன். உடலால், பொருளால், பணத்தால், குணத்தால் நாம் செய்திடும் ஒவ்வொரு உதவிகளும் நன்மைகளும் யாவும் மறதியாகவும் கழிவாகவும் நம்மை விட்டு மறைந்துவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஒருவருக்கு உயிர் வாழ கொடுத்திடும் குருதி என்னும் இரத்தமானது இவர் இறந்துவிட்டாலும் அவர் கொடுத்த குருதி என் உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற பெருமையை மான தமிழ் மக்களாகிய நாம் நிலைநாட்டிட வேண்டும். அதற்கு மேதகுவே பிரபாகரன் பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நாளை சரியாக காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை போடி நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை பாசறை மற்றும் மதுரை ராஜாஜி மருத்துவமனை இணைந்து நடத்தும் குருதிக்கொடை முகாமிற்கு மான தமிழ் மக்களாகிய நாம் குருதியை கொடுக்க மறவாது மறந்தும் இருந்திடாது வருக அழைக்கின்றோம். நன்றி. நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை புரட்சியாளர்களை, நான் குருதிக்கொடை பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் Kovai N T K Mohammed Ilyas பேசுகிறேன். உடலால், பொருளால், பணத்தால், குணத்தால் நாம் செய்திடும் ஒவ்வொரு உதவிகளும் நன்மைகளும் யாவும் மறதியாகவும் கழிவாகவும் நம்மை விட்டு மறைந்துவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஒருவருக்கு உயிர் வாழ கொடுத்திடும் குருதி என்னும் இரத்தமானது இவர் இறந்துவிட்டாலும் அவர் கொடுத்த குருதி என் உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற பெருமையை மான தமிழ் மக்களாகிய நாம் நிலைநாட்டிட வேண்டும். அதற்கு மேதகுவே பிரபாகரன் பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நாளை சரியாக காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை போடி நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை பாசறை மற்றும் மதுரை ராஜாஜி மருத்துவமனை இணைந்து நடத்தும் குருதிக்கொடை முகாமிற்கு மான தமிழ் மக்களாகிய நாம் குருதியை கொடுக்க மறவாது மறந்தும் இருந்திடாது வருக வருக என அழைக்கின்றோம். நன்றி. நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சியாளர்களே, நான் குருதிக்கொடை பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் Kovai N T K Mohammed Ilyas பேசுகிறேன். உடலால், பொருளால், பணத்தால், குணத்தால் நாம் செய்திடும் ஒவ்வொரு உதவிகளும் நன்மைகளும் யாவும் மறதியாகவும் கழிவாகவும் நம்மை விட்டு மறைந்துவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஒருவருக்கு உயிர் வாழ கொடுத்திடும் குருதி என்னும் இரத்தமானது இவர் இறந்துவிட்டாலும் அவர் கொடுத்த குருதி என் உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற பெருமையை மான தமிழ் மக்களாகிய நாம் நிலைநாட்டிட வேண்டும். அதற்கு மேதகுவே பிரபாகரன் பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நாளை சரியாக காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை போடி நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை பாசறை மற்றும் மதுரை ராஜாஜி மருத்துவமனை இணைந்து நடத்தும் குருதிக்கொடை முகாமிற்கு மான தமிழ் மக்களாகிய நாம் குருதியை கொடுக்க மறவாது மறந்தும் இருந்திடாது வருக வருக என அழைக்கின்றோம். நன்றி. நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை புரட்சியாளர்களை, நான் குருதிக்கொடை பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் Kovai N T K Mohammed Ilyas பேசுகிறேன். உடலால், பொருளால், பணத்தால், குணத்தால் நாம் செய்திடும் ஒவ்வொரு உதவிகளும் நன்மைகளும் யாவும் மறதியாகவும் கழிவாகவும் நம்மை விட்டு மறைந்துவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஒருவருக்கு உயிர் வாழ கொடுத்திடும் குருதி என்னும் இரத்தமானது இவர் இறந்துவிட்டாலும் அவர் கொடுத்த குருதி என் உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற பெருமையை மான தமிழ் மக்களாகிய நாம் நிலைநாட்டிட வேண்டும். அதற்கு மேதகுவே பிரபாகரன் பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நாளை சரியாக காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை போடி நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை பாசறை மற்றும் மதுரை ராஜாஜி மருத்துவமனை இணைந்து நடத்தும் குருதிக்கொடை முகாமிற்கு மான தமிழ் மக்களாகிய நாம் குருதியை கொடுக்க மறவாது மறந்தும் இருந்திடாது வருக வருக என அழைக்கின்றோம். நன்றி. நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை புரட்சியாளர்களை, நான் குருதிக்கொடை பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் Kovai N T K Mohammed Ilyas பேசுகிறேன். உடலால், பொருளால், பணத்தால், குணத்தால் நாம் செய்திடும் ஒவ்வொரு உதவிகளும் நன்மைகளும் யாவும் மறதியாகவும் கழிவாகவும் நம்மை விட்டு மறைந்துவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஒருவருக்கு உயிர் வாழ கொடுத்திடும் குருதி என்னும் இரத்தமானது இவர் இறந்துவிட்டாலும் அவர் கொடுத்த குருதி என் உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற பெருமையை மான தமிழ் மக்களாகிய நாம் நிலைநாட்டிட வேண்டும். அதற்கு மேதகுவே பிரபாகரன் பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நாளை சரியாக காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை போடி நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை பாசறை மற்றும் மதுரை ராஜாஜி மருத்துவமனை இணைந்து நடத்தும் குருதிக்கொடை முகாமிற்கு மான தமிழ் மக்களாகிய நாம் குருதியை கொடுக்க மறவாது மறந்தும் இருந்திடாது வருக வருக என அழைக்கின்றோம். நன்றி. நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சியின் குருதிக்கொடை புரட்சியாளர்களை, நான் குருதிக்கொடை பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் Kovai N T K Mohammed Ilyas பேசுகிறேன். உடலால், பொருளால், பணத்தால், குணத்தால் நாம் செய்திடும் ஒவ்வொரு உதவிகளும் நன்மைகளும் யாவும் மறதியாகவும் கழிவாகவும் நம்மை விட்டு மறைந்துவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஒருவருக்கு உயிர் வாழ கொடுத்திடும் குருதி என்னும் இரத்தமானது இவர் இறந்துவிட்டாலும் அவர் கொடுத்த குருதி என்